இந்து தமிழ் நாளிதழ் பொது அறிவு வினாவிடை. நெற்கட்டும் சேவல் பகுதியை கைப்பற்றிய ஆங்கிலேய தளபதி? Answer option B Colonel Campbell. பின் வருவனவற்றில் எது பூச்சிக்கொல்லி இல்லை? துத்தநாக சல்ஃபைடு. துத்தநாக பாஸ்பைடு தான் பூச்சிக்கொல்லி, துத்தநாக சல்ஃபைடு பூச்சிக்கொல்லி கிடையாது. தவறான ஜோடியை கண்டறிக. அல்புமின் நீர் சமநிலை, குளோபுலின் நோய் எதிர்ப்பாற்றல், பைப்ரினோஜன் இரத்தம் உறைதல், பிளாஸ்மா திட ஊடகம். பிளாஸ்மா வந்து திட ஊடகம் கிடையாது, திரவ ஊடகம். இரத்தத்தோட திரவ பகுதி தான் வந்து பிளாஸ்மா அப்படின்னு சொல்கிறோம். இது 90 முதல் 92% திரவத்தாலையும் 8 முதல் 9% திடப்பொருட்களாலையும் ஆனது. கீழ்கண்டவற்றுள் புல்வெளி மண்டலத்தின் உணவு சங்கிலி எது? புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு, கழுகு. எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் எது? Calcium phosphate. ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். பண மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு காலம் தாமதப்படுத்தலாம்? 14 நாட்கள். எந்த அரசியல் விதி ஜம்மு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வழங்குகிறது? விதி 370. இதை வந்து இப்போ நீக்கிட்டாங்க. இப்போ இந்தியாவின் பிரதம அமைச்சர்களின் பதவிக்காலம் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஜவஹர்லால் நேரு ஃபஸ்ட்டு. ஜவஹர்லால் நேரு 1947 முதல் 1964 வரைக்கும். நெக்ஸ்ட் ஜவஹர்லால் நேருக்கு அடுத்து குல்சாரிலால் நந்தா மே 27லேருந்து ஜூன் 9, 1964 வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து லால் பகதூர் சாஸ்திரி வந்து வருவார். இவர் பார்த்தோம்னா 1964லேருந்து 1966 வரைக்கும் இருப்பார். அடுத்ததாக இந்திரா காந்தி, அவங்க வந்து 1966லேருந்து 1977 வரை பிரதமராக இருப்பாங்க. அதுக்கடுத்தது மொரார்ஜி தேசாய் வந்து 1977லேருந்து 1979 வரைக்கும் பிரதமராக இருப்பாங்க. சிட்டிசன் எனும் சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் லத்தீன். சிட்டிசன் எனும் சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சாதாரணமாக ஒரு மாநகராட்சியின் மக்கள் தொகை 10 லட்சம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: விதி 213 படி மாநில சட்டத்துறை கூட்டத்தொடரில் இல்லாத போது ஆளுநர் இடைக்கால சட்டங்களை இயற்றலாம். காரணம்: 6 மாதங்களுக்குள் அவ்வித இடைக்கால சட்டங்கள் சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். இவற்றுள் எது சரியென தீர்மானிக்கவும். கூற்றும் சரி, காரணமும் சரி. விதி 213 படி மாநில சட்டத்துறை வந்து கூட்டத்தொடரில் இல்லாத போது ஆளுநர் இடைக்கால சட்டங்களை வந்து இயற்றலாம். 6 மாதங்களுக்குள்ள இந்த இடைக்கால சட்டங்கள் சட்டமன்றத்தின் ஒப்புதலை வந்து பெற வேண்டும். கூற்று சரி, காரணமும் சரி. மாவட்ட அளவில் பலதரப்பட்ட பணிபுரியும் பணியாளராக இருப்பவர் மாவட்ட ஆட்சியாளர்.
வந்து கேள்விக்குறி குறியிட்ட இடத்தில் வரும் எண்ணை காண்க. 1 1 2 5 2 3 11 3 4. இங்கே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க 4 5. அப்போ கீழே உள்ள எண்களை வச்சு தான் நம்ம மேலே உள்ள எண் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கணும். இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கீழே உள்ள ரெண்டு எண்களையும் பெருக்கி வர விடையில் ஒன்றை கழிச்சிருக்காங்க. 1 2 2 2 மைனஸ் 1 1, 2 3 6, 6ல் 1 கழிச்சிருக்காங்க 5, முன்னாங்க 12, 12ல் 1 கழிச்சிருக்காங்க 11. அப்போ இங்கே 4 5 20, 20ல் 1 கழிச்சிருக்காங்க 19. 20க்கும் 30க்கும் இடையில் உள்ள பகா எண்கள் எத்தனை? பகா எண்கள்னா ஒன்றாலையும் அதே எண்ணாலையும் மட்டும் வகுக்கக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அப்போ 20க்கும் 30க்கும் இடையில் உள்ள எத்தனை எண்கள் பார்த்தோம்னா 23, 29. இது மட்டும்தான் வந்து அதே எண்களாலையும் ஒன்றாலையும் மட்டும் வகுக்கக்கூடியது. அப்போ ஆன்சர் 2. முக்கோணம் ஏபிசியின் பரப்பு 68 சதுர அலகு. ஏயோட புள்ளி 6, 7, பியோட புள்ளிகள் -4, 1, சியோட புள்ளி ஏ, 9. வரிசைப்படி கொடுக்கப்பட்டுள்ளதெனின் சியின் மதிப்பு என்ன? இப்போ நார்மலாக நமக்கு முக்கோணத்தின் பரப்பளவு வந்து நமக்கு என்ன தெரியும்? 1/2 BH. But இந்த மாதிரி மூன்று புள்ளிகள் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா வந்து 1/2 x1 into y2 minus y3 plus x2 into y3 minus y1 plus x3 into y1 minus y2. இப்போ நமக்கு பரப்பளவு 68ன்னு கொடுத்துட்டாங்க சம்மில். அப்போ இதை எடுத்துக்கிறோம். 1/2 x1 வந்து 6, 7, பிஎஃப் -4, 1, சிஎஃப் ஏ, -9. இதை வந்து x1 y1 x2 y2 x3 y3ன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். x1 வந்து 6, 6 இன்ட்டு y2 வந்து 1, 1 மைனஸ் -9 இருக்குது, y3க்கு -9 போடுறோம். ப்ளஸ் x2க்கு -4, y3க்கு -9 மைனஸ் 7 y1 plus x3 வந்து ஏ, y1 வந்து 7 மைனஸ் y2 வந்து 1.
1/2 into 6 into minus into minus plus ஆயிரும். 1 ப்ளஸ் 9 மைனஸ் 4 மைனஸ் 9 மைனஸ் 7 சிம்பிள் ரெண்டும் சேமாக இருக்குது. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணணும். Minus 16 plus A into 7 minus 1 6. 1/2 6 into 10 plus minus 4 minus 16 இருக்குது. மைனஸை மைனஸையும் பெருக்கணும்னா ப்ளஸ் ஆயிரும். 16 இன்ட்டு 4 64, ஏ இன்ட்டு 6 6 ஏ. 68 equal to 1/2 6 into 10 60 plus 64 plus 6 ஏ. இப்போ இந்த ரெண்டை வந்து இங்கே கொண்டு போயிடுவோம். அப்போ வகுத்தலில் இருக்கிறது பெருக்கலுக்கு வந்துடும். 68 இன்ட்டு 2, இங்கே 60 ப்ளஸ் 64 124 ப்ளஸ் 6 ஏ. இப்போ இப்படி எடுத்துக்கிறோம். 124 ப்ளஸ் 6 ஏ ஈக்குவல் டு 8 2 16, 6 2 12 13, 136. 6 ஏ மட்டும் இங்கே வச்சுக்கிருவோம். 136 மைனஸ் 124, 6 ஏ ஈக்குவல் டு 136இல் 124இல் சப்ராக்ட் பண்ணோம்னா 6இல் 4 போனால் 2, 3இல் 2 போனால் 1, நமக்கு 12 கிடைக்கிது. 6 ஏ ஈக்குவல் டு 12, ஏ ஈக்குவல் டு 12 divided by 6, cancel பண்ணோம்னா 2, ஏ ஈக்குவல் டு 2. நமக்கு இங்கே இந்த ஆன்சர் வந்து 2 கிடச்சிருச்சு. ஏயோட மதிப்பு 2. Next sum, x comma x plus 2 comma x plus 4 comma x plus 6 comma x plus 8 என்ற எண்களின் சராசரி 20 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 5 எண்களோட சராசரி வந்து 20ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சராசரினா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? கொடுக்கப்பட்ட எண்களை வந்து நம்ம ஆட் பண்ணி அது எத்தனை எண்களோ அதெல்லாம் வந்து நம்ம டிவைட் பண்ணி தான் வந்து சராசரி கண்டுபிடிப்போம். இப்போ அதைப்படி போட்டோம்னா x plus x plus 2 plus x plus 4 plus x plus 6 plus x plus 8. இப்போ இது நமக்கு வந்து எத்தனை எண்கள்? 1, 2, 3, 4, 5. அப்போது 5ஆல் நம்ம வகுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க? சராசரி 20 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸை மட்டும் தனியாக ஆட் பண்ணுவோம். 1, 2, 3, 4, 5. அப்போது 5 எக்ஸு ப்ளஸ் 2, 2 ப்ளஸ் 4 6, 6 ப்ளஸ் 6 12, 12 ப்ளஸ் 8 20 பை 5 ஈக்குவல் டு 20. இப்போ இந்த 5ஐ வந்து இங்கே கொண்டு போயிடுவோம். 5 எக்ஸ் ப்ளஸ் 20 ஈக்குவல் டு வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு போனால் பெருக்கல் ஆயிரும். 20 இன்ட்டு 5 100. 5 எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்குவோம். 100 ப்ளஸ் 20 ஈக்குவல் டுக்கு இந்த சைடு வந்தால் மைனஸ் 20 ஆயிரும். அப்போ 5 எக்ஸ் ஈக்குவல் டு 80, எக்ஸ் ஈக்குவல் to 80 by 5 cancel பண்ணோம்னா ஓரஞ்சு அஞ்சு, ஆன்சர் 16 கிடைக்கும். அப்போது எக்ஸோட மதிப்பு 16.
இதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு சம், ஒரு நபர் ஒரு காரை ரூபாய் 1,40,000க்கு விற்பனை செய்வதன் மூலம் 20% நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நபர் ஒரு காரை ரூபாய் 1,40,000க்கு விற்பனை செய்வதன் மூலம் 20% நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அடக்க விலைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா 100 டிவைடட் பை 100 மைனஸ் நட்ட சதவீதம் இன்ட்டு விற்பனை விலை. இப்போ நமக்கு விற்பனை விலை என்ன கொடுத்துருக்காங்க? 1,40,000. நட்ட சதவீதம் 20% நட்டம். இப்போது இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா 100 டிவைடட் பை 100 மைனஸ் நட்ட சதவீதம் நமக்கு 20 இன்ட்டு விற்பனை விலை 1,40,000. 100 டிவைடட் பை 80 இன்ட்டு 1,40,000. இதை கேன்சல் பண்ணோம்னா ஒரு 8 எட்டு அஞ்சா 40. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 1,75,000. அதான் இதோட அடக்க விலை வந்து 1,75,000. இதை ஒரு 1,40,000 ரூபாய்க்கு விற்கிறது மூலமாக 20% நட்டம் அடைகிறார்.